Uh, very good morning to the Honourable Speaker uh, and to the uh, co-members of the Parliament. Um, I would like to mostly speak in Tamil because my people from the North is looking at this uh, speech today. Uh, I am bringing this uh, very important public issue to the Parliament. Uh, uh, அதாவது அன்ராதபுரம் தொடக்கம் வடக்கு வரைக்கும் உள்ள முழு மக்களுக்கான சேவையை வழங்கு வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள் அங்கே மூன்று வருடங்களுக்கு முன்னர் நூற்றி எழுபது சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம் அந்த நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் மூன்று மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது மூன்று வருடங்கள் கடந்திருக்கிறது அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான லேபலோ என்கின்ற ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும் அது சுகாதார அமைச்சுக்கீழே வருகிறது அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கெடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள் வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில் ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் வடமாகணுக்குரிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும் அதாவது தொண்டல்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார் நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள் உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று ஆனால் அங்கே வந்த அந்த வந்து வேலை செய்த அன்று ப்ரொடெஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமுத்தி எனப்படுவரால் மிகிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த ஒரு பாராளுமன்ற என்ற அடிப்படையில் அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக அதைக்க முடியுமா என்று நான் யாழ்ப்பாணத்தில் இருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம் மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை முறைகள் சம்பந்தமாக கதைத்தே என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது ஆனால் கவலைக்கூடிய விடயம் என்னவெனில் ஜாழ்ப்பு பாணத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு அவர் என்னுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு எனது காலை வணக்கங்கள் என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும் அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திளத்துமாறும் அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று அதற்கு பிறகு அத்துமூறி ஒரு எம்பிபிஎஸ் வைத்தியனாக இருக்கும் எனக்கு எட்டு வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு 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 நாளாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்பு புரிப்புகளை மீறி என்னை வெளியே அனுப்பியிருக்கிறார் அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது இது மக்களுடைய நியாயங்களை கதைத்து என்னுடைய பத்தொன்பதாவது வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில் என்னுடைய தனிப்பட்ட வழக்கு இல்ல வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களது குறைகளையும் அரசாங்கம் இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்து அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என் உயிர் உறுக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்ல நெஞ்சில் சூடுவென்றது கூட தயாராக இருக்கிறேன் மிகக்கூடிய கவலை என்னவென்றால் இந்த கௌரவ பாராளுமன்றமும் இந்த எதிர்க்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய ஜனாதிபதி கூட எனக்கு இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை அதன் பிறகு அதன் பிற்பாடு இந்த அவ்வளவு නෝයාලල් කලම් එන කලෙත රයිපාට අන් ොරයි පාටිනට කඩි පෙරදි ලිගේ ඒරක් ට අදබර වකල් හයිහලාල් බලමරාර කරනනාර ඔබ ඉදපත් කලතින කොල ඉදිරිපත් කලති ප්‍රසේ පමණක් කතා කරන්න ඒක විතරයි කතා කරන මෙතම. එතකොට මේ මගේ අතේ දීල තියෙන්නේ මෙචර කම්්ලයින්ස් පය පද.ඒවා අපටේබල් කරන්න කැමති කරුණහ කරලා මේකත් දැනකන්. එතකොට මේ පු්කලය ඩොක්ට. සතියමූති ගේ හොස් පිල්ලගේ මන්ත්‍රුතුමා මන්ත්‍රතුමා කොලේ තිවෙන දේ පමල කතර නොබ විතර කතා කර ඒ ප ලිදවල න්දිීර තියන කරු ක ාන තුම ි ල දර තියනොයි. එතකොට මේ ඩොක්ට. සතය මමුති හලි පොහොට ආන්ඩුවේ ඒයා කැබනට මිනිස් ්‍රේීග ක් ි සට මිස්ටේ කරසට ගැනකු නේ ඒ ක් කසට ිස්ේට දිියට ඉන්න කාේ කැිනට ගැරවල දල එන් බස් දී ියන්න. එතකොට එතන ෙන් පෝස්්ක දුන්නාම වෙන කාටව ජන්නබෑ ක්ටි ක ට එතකොට දැන් අම කරමක්ල ඉල්න්නවා මේ වගේ පුත් කලයෝ. පොටි ල ඉන් ෝල්ල වගේ අපිම දීපු බපුදතලෝ අයින් කරලලා ඒ ඒ එතන එන්න ළමයිට සාධාරනයක් කලද දෙන්නෙලා ඉල්ලන්නනවා. කරවා කරලලා Nපබි ආන්ඩුවට අපේ ජනතාව සඳදුන්නේ. අපි මේ වගේ වල් අප හෝගො හොරු අල්න්නනවා කියලා. එතකොට මේගේ හරු ආරක්ෂා කරලා මේක තියන කැම් යින්ට බලට මෙචර ම් න් තිේ මකක්. එතකොටම තම යාාකන එයා කියනවා. දෙන්න මේ මන්ද්‍රගන කවද අමතිකගන ඒගේ රයිට් ඇන්ඩි කියලා එකො ඩ මීටික් ය ල්ල කියනවා ම මේක එලියන ම මරවාගේල. එතකොට පාලිමන් මෙම්බැෙනකුට මට පාරය අන් බෑ ට ාහන දීලන මට පාරක්ෂාව මමුකදීලන තකො මංකෝමද හොරුවල්ල ක ඕොල හොුල්ලනවා කියල කිවවා එතකට ඒ වැලඩි මන් කරන්න කරන කල කන් පලන්සි බරගට මම පැහදිීම කෙටික් මං ල්ල තියෙනවා ඒකගේ පුදකලෝ හොස්සපල්ලිින් අයිංකල දාන කියලා දෙවනි එකත්තම ඒයාගන්න ඉන් පාශ ලින්ක. ඉල්ලට කියලා යුදබඩ කිය ඉල්ලනවා තවයකයි අපි ඩ.. සිමටින් වලත් කතාකර ඩ.. සිමටං වල කතා කරනකොට එතන තිප ප්‍ර්ි ක්මක තු ඇු කථානයකතුමනි තුමාට වෙලා තිබනආසාාරනය විපක්ෂය සංගධාක න්ඩලේ වෙලා ොද ිමට පශ්ි අපිමතන වාතා කල තිබෙනවා නම තුමා විසි අත දෙකයාටතය බතුමාට ලබාදී තිබෙන ලිකිට ලේකනේ. සහමුලින්ම පිට පනිමීමින් දැම මෙතන වෙනම සංවාධයක් කරන්න. පාලමිට ස්ාන් කො විරුද්ධන් ස බතුමාගෙන් බලා පොත්තුන මේක හරි ඇතුමට උපදස්තීලා කරන්නේ ස්ථාවර නියෝග විසිට විසිහත අට යටතේ පෞද්දිල්ග පෑදිලි කිරීම ගරු නාාමල් රාජපක්ෂ මන්තරිතුමා ඔබ අවසන් කරන්න. తా <gye> ాాా दुम्ण दुम्ण ా ప ప త త ప ాా ాక్ ాాాా పా మ ాా రా ాాాా. න්ත්‍රතුමාගේ්‍ර ප්‍රකාශය වසන්න සුන්ගන්න ගොල අල්න්න ග ඔොල ඔක්කමටි අල්ලන්න නේ ඒ අපේ ජනාීතමක් අරවා කල්ල මේගොල්ලොට අපිට දුන්න ලවා ඉ ර මං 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 අරන්න දෙන්න ගෝගො අර හොක මහරදක් ජ්නාවල මේ දක්ල ස්ේවවාන්ද දාක නොල මරප ේද හොල හරපු වැඩටිගක් අප ිනි මරවා ට වර යෝ හට පට ල දේවා නස තාාවයි. රේ ඒටි ඔක්කම ම ස இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் கடன் யுவ ஃபியூச்சர் அவபிஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காஃபு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி